வணக்கம். ஜிம்பாப்வேல வறட்சி காரணமாக அந்த அரசு காட்டு மாடுகள், யானைகள், வரி குதிரைகள் இந்த மாதிரி விலங்குகளை கொன்னு மக்களுக்கு உணவு தராங்க. இப்போ மக்களுக்கு உணவு தர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல செயல். ஆனால் இந்த யானைகள் எல்லாமே ஒரு குடும்பமாக இருக்கிற விலங்குகள். அந்த கொல்லப்பட போகிற யானை ஏதோ ஒரு யானையோட அம்மாவாக இருக்கும், தம்பியாக இருக்கும். இந்த மாதிரி அது வந்து இயற்கைக்கு ஒரு தீய செயலாக இருக்குது. அப்போ இது நல்ல செயலா தீய செயலா அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வள்ளுவர் வந்து ஒரு குறள் சொல்கிறாங்க. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வள்ளுவர் என்ன சொல்ல வராங்கன்னா, இறைவனோட மெய்ப்பொருளை உணர்ந்தவங்களுக்கு நல்ல வினை தீய வினை அப்படிங்கிற அந்த இரண்டு வினையுமே அவங்கள சேராது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த இறைவன் அப்படிங்கிற இடத்துல நம்ம இயற்கை அப்படின்னு போட்டு பார்த்தோம்னா, இயற்கையோட மெய்ப்பொருளை நம்ம முன்னாடியே உணர்ந்திருந்தோம்னா நம்ம முன்னாடியே இந்த மாதிரி அறியாமையில இல்லாம நம்ம நடவடிக்கைகள் வந்து எடுத்திருப்போம். இதே தான் பல வருட காலமா நிறைய இயற்கை ஆர்வலர்கள் சொல்லிட்டு வராங்க. ஆனா இப்ப வரைக்கும் கூட நம்ம இயற்கையோட மெய்ப்பொருளை உணரலையில. நன்றி.